இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 16ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, மோசே ஆண்டவரை நோக்கி சொன்னபோது, எனக்கும் உமது ஜனங்களுக்கும் உம்முடைய கண்களிலே கிருபை கிடைத்ததென்பது எதினால் அறியப்படும்? நீர் எங்களோடு வருவதினால் அல்லவா என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கர்த்தருடைய கிருபை ஒரு மனிதன் மீது, ஒரு குடும்பத்தின் மீது, கர்த்தருடைய ஜனங்கள் மீது பலமாய் காணப்பட வேண்டும் என்றால் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட வர வேண்டும் என்பதை குறித்து மோசே தீர்க்கன் மிக அழகாக சொல்லுகிறார். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட வர வேண்டுமே என்றால் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட நாம் எப்பொழுதும் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிக்க கூடாதே என்ற வசனங்களை நாம் வாசிக்க முடியும். அப்படி என்றால் விசுவாச வாழ்க்கையிலே நித்தமும் நான் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்படுகின்ற பொழுது கர்த்தருடைய கிருபை நம்மேல் பலமாய் காணப்படுகிறது. அவர் நம்மோடு கூட வந்து நமக்காக பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் மோசே என்ற தீர்க்கன் சொல்லுகின்ற பொழுது, நீர் எங்களோடு கூட வருவதினால் உம்முடைய கிருபை எங்கள் மேல் இருப்பதை நாங்கள் அறிந்து கொள்ள முடியும் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தர் நம்மோடு கூட வரும்படியான அந்த கிருபையை பெற்றுக்கொள்ளும்படியாய் நாம் அவரை விட்டு விலகாதிருப்போம். நாம் பரிசுத்தத்தை காத்து கொள்ளுவோம். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய கிருபையினாலே நிரப்பப்பட்டவர்களாய் எப்பொழுதும் நாம் காணப்படுவோம். காலையில் தோறும் கர்த்தருடைய கிருபைகள் புதியவைகள் என்று வேதம் சொல்லுகிறதே. அந்த புதிய கிருபையை ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தோடு கூட நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட வருகிறார். நீங்கள் கர்த்தருடைய பார்வையிலே அருமையானவர்களாய் காணப்படுவீர்கள். ஒருவேளை இந்த தன்மை இல்லாதவர்களாய் நாம் காணப்படுகின்ற பொழுது கர்த்தரை விட்டு விலகுகிறவர்களாக காணப்படுகிறோம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்வு நமக்கு வேண்டாம். நாம் கர்த்தரோடு கூட இருக்க பழகிக்கொள்ளும்படிக்கு என்ற வசனத்தின்படியே பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுவோம். ஆண்டவருடைய கிருபை நம்மேல் பலமாய் காணப்படும். கர்த்தர் உங்களை நன்றாய் நடத்துவார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.